Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த kara chutney. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ chutney செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கு. சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. நாலு பூண்டு பற்கள் தோலோடு சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை நாலு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். புளி வந்து கொஞ்சம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கு. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும் இந்த chutney. மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், இது எல்லாம் பொரிஞ்சது கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச chutney யை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயிலே நல்லா சுருளை வதங்கி வரட்டுங்க. இடையில கலந்து கலந்து விடணுங்க. இப்போ பாருங்கள், chutney நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி chutney செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம புளியெலாம் சேர்த்துருக்கோம். ஒரு ரெண்டு நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம சுருளை வதக்கி எடுத்துருக்கோம், ஈரப்பதம் இல்லாமல். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் chutney செய்து கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுல ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.